மிதுனம். இந்த வாரம் மகிழ்ச்சியை தருவதாகவும் செய்யாமல் விட்டதை முடிக்க உதவுவதாகவும் இருக்கும். உறவுகளுக்கிடையேயான இடைவெளிகளை குறைத்து அன்பிற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும். வார இறுதியில் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை வளரச் செய்யும். திருமணமானவர்கள் தங்கள் இல்லற வாழ்க்கையில் திருப்தியை காண்பார்கள். அவர்களின் ஆசைகள் நிறைவேறும். கல்வி கற்பதற்காக அதிகம் செலவு செய்ய வேண்டும். அதற்கு அதிக அளவில் நிதி முதலீடு தேவைப்படலாம். எனவே உங்கள் பட்ஜெட்டை திட்டமிடுவது புத்திசாலித்தனம். இந்த காலம் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு ஏற்றது. ஏனெனில் இது உங்களுக்கு விருப்பமான பாடத்தை பற்றிய உங்கள் புரிதலை ஆழப்படுத்தும். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள் மற்றும் உங்கள் அறிவை விரிவுபடுத்துவீர்கள். ஆசிரியர்கள் உங்களுக்கு ஆதரவையும் வழிகாட்டுதலையும் வழங்குவார்கள். கூடுதலாக நீங்கள் ஒரு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல லாபகரமான காலகட்டமாக இருக்கலாம். தொழில் முனைவோர் அவர்கள் மேற்கொள்ளும் பயணங்களால் பயனடைவார்கள்.